அந்த மருந்துடைய பேர் என்ன? அது எங்கே கிடைக்கும்? அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது? கிளாக் கடிகார பயிற்சின்னு இருக்கும். நிறைய டிப்ஸ் இருக்கும். இதில் யார் கலந்துக்கலாம்னா, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம். எல்லா வயதினரும். இது சம்பந்தப்பட்ட முழு விவரமும் ஒரு மணி நேரத்தில் தெளிவாக, அதில் கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி. வணக்கம். கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச மருந்து. கண்ணாடி மாட்டியிருக்கும் நபர்கள் கண்ணாடி கழட்டுவதற்கு இலவச மருந்து. அந்த மருந்துடைய பேர் என்ன? அது எங்கே கிடைக்கும்? அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது? இந்த முகாமுக்கு வர முடியாதவங்க வீட்லேயே வாங்கி அந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அந்த மருந்துக்கு பெயர் கலிக்கம். மாதம் ஒரு சொட்டு கண்ணில் போட்டால் போதும். பன்னெண்டு மாதம் பன்னெண்டு சொட்டு உங்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிறது. கண்ணாடி மாட்டிட்டு இருக்கவங்க கழட்டிடலாம். இது சம்பந்தப்பட்ட முழு விவரமும் ஒரு மணி நேரத்தில் தெளிவாக நண்பர் மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பார். அந்த மருந்து எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்குது, அந்த மருந்து எப்படி கேம்புக்கு வர முடியலன்னா வீட்லேயே எப்படி வாங்கி நம்ம ஊற்றிக்கிறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, பக்க விளைவுகள் ஏதாவது வருமா, அது சம்பந்தப்பட்ட எல்லா விளக்கங்களையும் திரு மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படிங்கிற ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
தீபம்னாலே பெண்கள் தான் சொல்லுவாங்க. பெரிய பெரிய நான் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, சபரிமலைக்கு மாலை போடுறவங்க படி பூஜைன்னு ஒன்று வைப்பாங்க. இந்த படி பூஜை பெரிய அளவில் செய்வாங்க. படி பூஜை வந்து பெரிய பதினெட்டாம் படிலாம் வச்சு, அதில் வந்து சபரிமலை எப்படி இருக்கோ அதே மாதிரி செட்டிங்லாம் வச்சு, பூராமே தென்னை ஓலைகள்லாம் அழகுபடுத்தி இப்படி நிறைய விஷயம் செய்வாங்க. அந்த படி பூஜையில் முக்கியமாக இடம்பெறக்கூடிய பூஜை எது அப்படின்னா திருவிளக்கு பூஜை தான். அதில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப நம்மளுடைய வழக்கத்தில். அதுக்கு முன்னாடி நிறைய வழக்கத்தில் இருந்திருக்கு. ஆனால் பொதுவான ஒரு விழாவில் செய்யக்கூடிய ஒரு விஷயமா நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன் இந்த விளக்கு பூஜை செஞ்சாங்க அப்படின்னாக்கா, இந்த உலகத்தை உய்யச் செய்தது ஒரு இரண்டு கல் தான்.
இந்த ரெண்டு சிக்கி முக்கி கல் தான். என்னைக்கு அக்னின்னு ஒரு ஆற்றலை நாம் உருவாக்க முடியும்னு மனிதன் கண்டுபிடிச்சானோ அவருடைய வளர்ச்சி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய வளர்ச்சி. எப்படி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் எப்பொழுது மனிதன் கண்டுபிடித்தானோ அப்போ தான் மனிதனுடைய வளர்ச்சி. எப்படி அப்படின்னா, மனிதனுடைய நாகரிகம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மனிதனுடைய நாகரி நாகரிகம் எங்கு நதி ஓடுகிறதோ, எங்கு நீர்நிலை இருக்கிறதோ அங்கே தான் மனிதனுடைய வாழ்க்கை துவங்குச்சு ஆதி காலத்தில். அப்போ அவனுக்கு தாகம் எடுத்து தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். அது குடிப்பதற்கு அங்கே போனால் தான் குடிக்க முடியும். ஆனால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் இடம் பெயரக்கூடிய ஆற்றல் அப்போ அவனுக்கு இல்லை. என்னைக்கு யோசிச்சான் அப்படின்னா, இந்த தண்ணியை நான் ரொம்ப தூரத்தில் போனால் இந்த தண்ணியை எனக்கு எப்படி பயன்பெறும், எப்படி நான் எடுப்பேன்னு யோசிச்சு பார்த்து அவன் என்னைக்கு பானைன்னு ஒன்று கண்டுபிடிச்சானோ அந்த பானையில் தான் துவங்குச்சு நம்மளுடைய விஞ்ஞானம். ஏன் ஒரு இடத்திலிருந்து மக்கள் நீர்நிலையிலிருந்து அதிக அதிகமாக மக்கள் வளர வளர அவன் வெளியே போக போக வந்து தண்ணி குடிக்க முடியாது. அப்போது மண்ணுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து மண் பானையை உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை நான் எவ்வளோ தூரம் கொண்டு போனாலும் என்னால் குடிக்க முடியும்னு இந்த ஒரு இடம் பெயரை செய்தானோ அங்கு தான் அவனுடைய வளர்ச்சி அதிகமாச்சு. எதுக்கு சொல்ல வரன்றதை நீங்கள் உள்ளார்ந்து நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு புரியும். அப்போ அதே போல தான் எழுத்து வடிவமும். இந்த உலகத்தில் மொழி அத்தனையுமே நீங்கள் கவனித்து பாருங்கள். முதலில் அழுகையில் தான் தோன்றிருக்கும், அழுகையில் தான் சங்கீதம் பிறக்கும், அதில் தான் மொழி பிறக்கும். அப்போ இந்த மொழியை மனிதன் எனக்குள்ள ஒரு விஷயம் தோணுது, உனக்குள்ள நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை இங்கே எனக்கு பரிமாற்றம் பண்ணுறதுக்கு ஒரு மொழி தேவைப்படுது. அந்த மொழிங்கிறது இப்படி தான் ஆரம்ப காலத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல இடம் பெயர இடம் பெயரச் செய்வதே மிகப்பெரிய விஞ்ஞானம், மிகப்பெரிய தொழில், மிகப்பெரிய வாழ்வாதாரம் அன்னைக்கு அதுதான். அப்போ மொழியை எப்படி கடத்தணும், அதே போல் பானை நீர், அது போல் எழுத்து. நான் நினச்சதை உனக்கு நான் சொல்லணும் எங்கே இருந்தாலும் அப்போனா எழுத்து, இங்கேருந்து இன்னொரு பரிமாற்றம். இது போல் இந்த உலகம் இரண்டு சிக்கிமுக்கி கல்லை வச்சு நெருப்புங்கிற ஒரு விஷயம் உருவானதுக்கு அப்புறமா தான் மனிதனுடைய படைப்பு இன்னைக்கு எங்கெங்கேயோ இருக்குது. அப்போ அந்த நெருப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த நெருப்பை வந்து இந்த திருவிளக்கு பூஜையில் பெண்களை இன்னைக்கு எல்லாரும் ஒரே மாதிரி வைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஹைட்டு, ஒரே மாதிரி அப்படி இப்படி கணக்கெல்லாமல் வைக்கிறாங்க. ஆனால் இந்த திருவிளக்கு பூஜைங்கிறது பெண்ணின் அமரக்கூடிய மனையில் இருந்து, மனையில் தான் உட்காரணும். மனையில் உட்கார்ந்து அந்த நெற்றி பொட்டுக்கு நீ நேராக இருக்கணும் அந்த தீபம். அந்த தீபம் எப்படி எரியணும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. மலராத குண்டுமல்லி எப்படி இருக்கும், எந்த அளவு இருக்கும், இந்த அளவு தான் தீபம் எரியணும். வீட்டிலையும் சரி, தீப பூஜையிலையும் சரி, திருவிளக்கு பூஜையிலையும் சரி, இந்த விளக்கினுடைய சுடர் எவ்வளோ எரியணும் அப்படின்னாக்கா, நீங்கள் கண்ணை இப்படி குறுக்கி பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக ஒரு தேஜஸ் தெரியும், அவ்வளோதான் இருக்குங்க. பந்த மாட்டம் எரியக்கூடாது. பந்த மாட்டம் எரிந்தால் அதனுடைய செயல்பாடு வேறு. இதே நான் சொல்லக்கூடிய மல்லிப்பூ அந்த மொட்டு எவ்வளோ சைஸ் இருக்குமோ அந்த சைஸுக்கு நீங்கள் ஒரு விளக்கை வச்சு விளக்கு பூஜை செய்வதனுடைய ஒரு தாத்பரியம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை நெற்றி பொட்டுக்கு நிகராக வச்சு தினமும் நீங்கள் ஒரு நாளிகை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பார்த்துட்டு வர பார்த்துட்டு வர பார்த்துட்டு வர கண் ஒளி பெறும். இந்த ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கண்ணு தெரியறதுக்கு கண்ணில் மட்டுமல்ல, ஏன் சூரியன் வந்தால் மட்டும் கண்ணு தெரியுது அப்படின்னா, சூரியனால் மட்டுமல்ல, சூரியனில் வரக்கூடிய வெப்பத்தால் தான் மனிதன் கண்ணு தெரியுது. ஏன் இருட்டில் தெரியல? வெப்பம் குறைவாக இருக்குது. ஆனால் அதே இருட்டில் போய் ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி அந்த வெப்பம் உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கிற வரைக்கும் இருந்து நின்று திரும்பி பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்க எல்லா பொருளும் கண்ணுக்கு தெரியும். அப்போ அது எப்படி தெரியுது? அந்த வெப்பம் தான். அப்போது இந்த இதே போல் இந்த வெப்பம் தூய வெப்பமாக நம்ம வந்து விளக்கில் பார்க்கும் பொழுது, அதுவும் நெய்யிட்டு நெய்யிட்டு தீபம் ஏற்றி இதை நேருக்கு நேர் புருவ மத்தியிலிருந்து ஒரு பெண்ணும் ஒரு குடும்பத்தாரும் பார்த்தாங்க அப்படின்னா இதுவும் கண்ணுக்கு ஆற்றலை தரும்.
அம்பகம் கண்ணாடி கலட்டும் பயிற்சி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் மூலமாக நடக்க இருக்கிறது. இந்த வகுப்புடைய சிறப்பு என்னன்னா, சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் கண்ணாடி கழட்டும் பயிற்சின்னு ஒரு நாள் நேரடி வகுப்பு பல வருடமாக நடத்தி வருகிறார். இதற்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். எனது வேண்டுகோளுக்கு இணங்க அந்த மூவாயிரம் ரூபாய் பயிற்சியை விருப்பத்தொகையாக ஆன்லைன் மூலமாக முதல் முதலில் கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். அம்பகம் கண்ணாடியும் கழட்டும் பயிற்சியில் முதல் நான்கு நாட்களில் திரு சிவவாக்கியர் அவர்கள் தனது மூவாயிரம் ரூபாய் வகுப்பை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதில் கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி, கிளாக் கடிகார பயிற்சின்னு இருக்கும், நிறைய டிப்ஸ் இருக்கும். அஞ்சு நாளில் நான்கு நாட்கள் சிவவாக்கியர் அவர்கள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்துவார். கடைசி ஒரு நாளில் கலிக்கம் சம்பந்தமாக மங்களா பிரபு அவர்கள் பேசுவார்கள். நடுவில் நான் கண் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன். நானும் சிவவாக்கியர் அவர்களும் மங்களா பிரபு அவர்களும் இணைந்து நடத்தும் இந்த அம்பகம் கண்ணாடி கலட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இதில் யார் கலந்துக்கலாம்னா, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம், எல்லா வயதினரும். குறிப்பாக இது இந்த பயிற்சியோட நோக்கமே கண்ணாடி கழட்டும் பயிற்சி. எனவே நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பு நடப்பது மே மாதம் பத்தொம்போது முதல் இருபத்தி மூன்று வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு.
விருப்பத்தொகை அப்படிங்கிறது குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அம்பகம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை புக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டுமே புக் செய்ய முடியும். எனவே அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.